Hi, welcome to Dhulhaj channel. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா கஸ்டர்ட் ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு வாங்க பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1/2 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அதை நல்லா சூடு பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து கஸ்டர்ட் பவுடர் எடுத்திருக்கேன், வெண்ணிலா ஃப்ளேவரு. ஸோ இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கஸ்டர்ட் பவுடர் போட்டுக்கலாம். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம். இது ஒரு 10 மினிட்ஸில் ரெடி பண்ணிடலாம் இந்த ரெசிபி. இதுவும் ஒரு இஃப்தார் ரெசிபி தாங்க. மறக்காமல் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு முன்னாடி என் சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் ஆளுங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. ஏன் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நம்ம அந்த கஸ்டர்ட் பவுடரில் வந்து கொஞ்சமாக பால் ஆட் பண்ணி இதை கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். கட்டிகள் இல்லாமல் இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிரும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க, நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ பால் கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம இதை ஆட் பண்ணணும். பால் வந்து நல்லா கொதிச்சிடக்கூடாது, நல்லா பொங்கி வரும்ல அந்த ஸ்டேஜில் தான் நம்ம போடணும். பால் நல்லா சுண்டை விட்டுலாம் நீங்கள் போட வேணாம். பால் கொதிக்கிற அந்த பால் அப்படியே பொங்கி வர நேரத்தில் ஜஸ்ட்டு மிக்ஸ் பண்ணி அப்படியே நீங்கள் சேர்க்க வேண்டாம். இந்த பாருங்கள், ஓரத்தில் ஃபுல்லாக பொங்கி வரதுக்காக வருது. ஸோ அதை நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா பொங்கி வரச்ச இதை போட்டுருங்க. பால் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. சீக்கிரமாக செஞ்சிடலாம். ஸோ மறக்காமல் இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. மேலும் ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், பால் நல்லா கொதிச்சிச்சு. இப்போ பொங்கி வர ஸ்டேஜில் நம்ம இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் பவுடரை வந்து இதில் ஆட் பண்ணிப்போம். ஆட் பண்ண உடனே டக்குன்னு கிண்டிடுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சுகர் ஆட் பண்ணிக்கிறேன்.
இப்போ ஒரு கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க, கட்டிகள் இல்லாமல். கட்டிகள் வந்தாலும் பரவாயில்ல. ஸோ நீங்கள் கொஞ்சம் நல்லா ஆற வச்சு மிக்சியில் ஒரு ஓட்டு ஓட்டு விட்டீங்க அப்படின்னா கரெக்டாயிரும். ஸோ கட்டி ஆகிடுச்சு செட் ஆகாது அப்படின்னு நினைக்காதீங்க. கட்டி ஆகிடுச்சுன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இதை பாருங்கள், இந்த மாதிரி கட்டி ஆகிடுச்சுன்னா நீங்கள் டக்குன்னு என்ன பண்ணணும் அப்படின்னா இதை நல்லா ஆற வச்சு மிக்சி ஜாரில் விட்டு நான் ஒரு 2லேருந்து ஒரு 3 சுற்று சுற்றுனீங்க அப்படின்னா நல்லா ஸ்மூத் ஆயிரும். இப்போ நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இதில் நம்ம ஃப்ரூட்ஸ் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆப்பிள் சேர்த்துருக்கேன், ஆப்பிள், அப்புறம் வந்து ஒரு மாம்பழம் சேர்த்துருக்கேன். இப்போ மாம்பழம் சீசன் அப்படின்றனால. அப்புறம் க்ரீன் கலர் கிரேப்ஸ் சேர்த்துருக்கேன். அது உள்ளே இருக்கிற விதைகள்லாம் எடுத்துடலாம். அடுத்து வந்து மாதுளம்பழம், இது எல்லாத்தையும் சேர்த்துக்கணும். அப்படியே எல்லாத்தையும் போட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற அந்த கஸ்டர்ட் எடுத்துக்கலாம். கஸ்டர்ட் ஒரு 10 to 20 minutes ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிறத அப்படியே இது பண்ணிடலாம். பாருங்கள், இப்போ இதெல்லாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். பாருங்கள், நான் நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்மளோட கஸ்டர்ட் ரெசிபி வந்து ரெடி ஆகிடுச்சு. வீட்டில் இதை மறக்காமல் ட்ரை பண்ணுங்கள். உங்கள் கிட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும், விரும்பி ரொம்ப சாப்பிடுவாங்க. ஸோ ஃப்ரூட்ஸ் வந்து சும்மா கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இப்படி பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ இதை ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி மேலே கொஞ்சமாக ஆல்மண்டு, அதாவது பாதாம் வந்து லேசாக அப்படியே துருவனாப்பில் சேர்த்திங்க அப்படின்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ வீட்டில் மறக்காமல் இதை ட்ரை பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.